நல்லா இருக்காது. அப்புறம் இருக்க மாட்டே. அப்புறம் என்ன வித்த மயிறு காட்டுறியா?
ஆ சரி சரிப்பா,
வித்த மயிறு காட்டுறியா? வித்த போதுடே, இங்க பாரு, போதை காட்டுறியா?
நான் நான் தான் உடம்பு சரி
வித்த மயிறு காட்டுறியா? வித்த மயிறு காட்டுறியா? ஏன் உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா?
பார்த்துக்கோங்க.
ஆ, என்ன பண்ணுவ நீங்க? என்ன பண்ணுவ? கிழிச்சிருவியா?
நான் கிழிக்கிறனாலும் சொல்கிறேன், நான் இல்லை, நான் அப்படியே நீங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்.
கத்திரி குத்திருவியா? குத்திருவியா? அப்புறம் அப்புறம் ஆளு கூட்டு வரேங்கிறா. எவனை கூட்டு வர?
இல்லை, எனக்கு எனக்கு பேசுறதுக்கு ரெண்டு ஆள் வருவாங்கன்னு நான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்ல.
எவனை கூட்டு வர? அவள மரியாதை பேசிக்க, இல்ல அவ்வளவுதான், நல்லா இருக்காது.
நான் எல்லாம் மரியாதையாக பேசுறேன், நீங்கள் தான் அவ்வளோ வந்து பேசுகிறீங்க.
அப்புறம் சும்மா தேவலாம் பேசிருந்தே வச்சுக்க, நல்லா இருக்காது.
நான் சாருங்க தவிர எதுவும் பேசல.
அப்புறம் எவனை கூட்டு வருவ?
நான் சாருங்க நான் சாருங்க தவிர எதுவும் பேசல.
இங்க பாரு, பணம் வாங்கினா அது கரெக்டா நடந்துக்கணும். சும்மா பெரிய புட்டிங்க மாதிரியே பேசிருந்தே வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நீ. அப்புறம் கருப்புசாமி, நீ இப்ப இந்த இந்த கருப்பு இந்த இவன் வரணும், அவன் நொட்டணும், அவன் நொட்டணும் நீ பேசக்கூடாது. நீ கையிட்டு பணம் வாங்கணும்ல, கையிட்டு வாங்கல, அப்ப தேதி கட்டணும்ல, தேதி கட்டணும்ல. அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு பெரிய இவன் மாதிரி அவனுக்கு கால் பண்ணி அவனை வர சொல்லிட்டா, இவனை வர சொல்ற, எவனை வர சொல்ற, எவனை வர சொல்ற?
இத்தனை நாள் சரி சரி நான் கட்ட இரு இருங்க ஒரு நிமிஷம் சார், உங்களே கேட்குறேன். நான் கட்ட கட்டலையும் தெரியல, எதுக்கு லோன் மேலே லோன், ஏதோ நாலாவது லோன் எடுத்து நாலாவது லோன் எதுக்கு கொடுக்குறீங்க எனக்கு?
எதுக்கு நீ அவனை வாங்கின? உனக்கு வக்கீல் அப்படி வாங்க கூடாது இல்ல. நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், எது வேணா கொடுக்குறேன்.
இல்லை, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க?
இப்ப நாங்க வைக்கிறேன், எதை திங்கிறேன் நீ? நான் வைக்கிற திங்க முடியுமா உன்னால?
நான் கட்ட கட்டலையும் தெரியுதுல்ல.
அப்புறம் எதுக்கு வாங்குற நீ வந்து?
இதான் நாலாவது லோன் எனக்கு. இதான் நான் இப்போ பேரில் ரெண்டு லோனு, என் பேரில் ரெண்டு லோனு, எதுக்கு கொடுக்குறீங்க நீங்கள்?
நீ எதுக்கு வாங்குற? நீ எதுக்கு வாங்குற?
நான் தான் ஒரு இரு இரு சரி சரி உங்கள் பாஸ்லேயே வரேன், உங்கள் பாஸ்லேயே வரேன், உங்கள் பாஸ்லேயே வரேன்.
உனக்கு கை கால் வழங்கல, உனக்கு முடியாம முடியாம இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வாங்குற?
சரி, நான் கட்டல, ஃபஸ்ட்டு ரெண்டு லோன் வாங்க. இதே மாதிரி ரெண்டு மாதம் மூணு மாதம் பெண்டிங் விட்டுருக்குறேன். அப்போ இதே மாதிரி தான் வந்து வீட்டுக்கு முன்னால் அப்போ வந்து வேறு வீட்டில் இருந்தேன். அப்படியே தான் வந்து கட்டியிருக்காங்க, இதே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. சரி சொல்கிறத கேளுங்க, கட்டியிருக்காங்க.
அப்ப உனக்கு புத்தி வரல. அப்பயோ
சரி, இப்போ கட்ட கட்டாதுலேருந்து லோன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களோ? இல்லைன்னு சொல்லிருக்கு. இப்போ சத்தியமாக சொல்கிறேங்க, வேறு ரெண்டு குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேங்க.
நீ நீ கெஞ்சிருப்ப, நீ கெஞ்சிருப்ப. நான் வேணா கேக்கிட்டா? இல்ல இல்ல இல்ல, நான் கேக்குறேன், அவனுக்கு லைன் போடுறாரு.
நான் அங்கே இங்கே சார்
சரி சரி ரைட். இப்போ இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு?
நான் என்ன சொல்கிறேன், அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கணும்.
அப்படி பண்ண முடியாது.
சரி, அது ஒன்றும் பண்ண முடியல, என்ன இருந்தாலும்
சரி வண்டி ரத்து.
சரி வா போலாம்.
நான் வர முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை, வர முடியாது.
ஏன் வர முடியாது?
நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் போலீஸ் கூட்டிகிட்டு வந்தாச்சே நான் வர முடியாது.
அதான் எல்லாம்.
நீ கிளம்பி கிளம்பி வந்தோம். நீ ஆள் கூட்ட வரணும்ல, நீ ஆள் கூட்ட வரணும்ல, உனக்கு ஒரு மணி நேரம் இங்க உட்கார்ற.
நான் வர
நீ ஆள் கூட்டு வரல, இப்ப அவ்வளவுதான் நீ இப்போ.
சரி சரி, நான்
சரியா? சும்மா இந்த பெரிய விவரம் மாதிரி பேசிட்டு இருக்கிற. கார்த்தி, இங்க வா, வா, கருசாமி இங்க வா. வந்து வா, இங்க வா, நீ வா.
சரி, நீங்கள் கூட்டிகிட்டு வா, நீ கூட்டிகிட்டு வர நீங்கள்.